Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு விக்னேஷ் கிச்சன் விக்னேஷ் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு விக்னேஷ் வந்து,
ஆமாம், ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும், நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாம், நாலு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து கரூருக்கு வந்து சேர்ந்திருக்கேன். இன்னைக்கு வந்து என்னுடைய சமையல் தான் நடக்க போகுது. அது என்ன அதை பற்றி எலாபரேட் பண்ண போகிறது சரசுமா, சொல்லுங்கள்.
சரசம்மா வீட்டில் இன்னைக்கு சரசு சமையல் செய்ய விட மாட்டேன்ட்டாங்க விக்னேஷ்.
ஆமாம்
இந்நேரம் செய்கிற மாதிரி இருந்தால் அவியல், பொரியல், கூட்டு, வடை, பாயசம் எல்லாமே செஞ்சு டேபிளில் நிறைச்சிருப்பேன்.
ஆமாம், அதனால டேபிள் அரைச்சிருப்பாங்க. அதே சமையல் தான் எல்லாருமே நம்ம வீட்லேயும் சாப்பிட்றோம். அதனால் நான் இப்போ இந்த டயட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காய்கறியை தான் சாப்பிட்றது. அதாவது ரைஸ் எடுத்துக்க மாட்டேன், இல்லை ரைஸு பருப்புலாம் எடுத்துப்பேன். பட் அதோட குவான்டிட்டியை விட காய்கறியோட குவான்டி குவான்டம் வந்து ஜாஸ்தி. அதனால் நீங்கள் விருந்து வைக்க போகிறீங்கன்னு சொன்னாங்க. அதனால் சொன்னேன் விருந்தெல்லாம் வேண்டாம், காய்கறி விருந்தாக பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டேபிள் நிறைய காய்கறியும் பழங்களும் அடக்கி வச்சுருக்காங்க.
இன்னும் இருக்கு, சொரக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய் எல்லாமே உள்ள இருக்கு.
ஆ நாளைக்கு அதை வச்சு ஏதாவது பண்ணுவோம். அதான் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இருக்கிறத வச்சு அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெசிபியை நம்ம பண்ண போகிறோம், அவ்வளவுதான்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிப்போமா?
ஓகே.
கத்தி கூட ரெடியாக இருக்குது, ஆரம்பிக்க வேண்டியதுதான். மங்களகரம் மஞ்சள் இல்லை, அதனால மஞ்சள் குடமிளகாலேருந்து ஆரம்பிப்போம் இன்னைக்கு.
ஆ,
அது இல்லாமல் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் ஊற வைக்க சொல்லியிருந்தேன். காத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரசம்மா வந்து ரெண்டும் ஊற வச்சுட்டாங்க.
ஊற வச்சு
நான் வந்து முளைக்கட்டின வந்து இதை தூக்கின்னு வந்தேன். அது எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஆ சொல்லுங்கள் சரசம்மா.
அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு.
ஆ அது வச்சுக்கலாம். அதை நம்ம வந்து
வேற யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு விக்னேஷ் சமையல் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் வித்தியாசமாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடலாம். ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நல்லா நடக்குது கத்தி, சூப்பர். ம்
விக்னேஷ் இப்போ ஒவ்வொரு காய்கறியாக நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடமிளகா, மஞ்சள், சிகப்பு, பச்சை மூணுமே வாங்கி வச்சுருந்தேன். மூணுலேயுமே தேவைக்கு கொஞ்சம் நறுக்கிக்கிட்டாங்க.
பார்த்தாலும் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அவியல், துவையல், மசியல், இன்னும் எப்போ பார்த்தாலும் அதை சாப்பிட்டு இருக்கிறது எனக்கே போர் அடிக்கிறது. கொஞ்சம் வாய்க்கு வேண்டிருக்கு புதுமை மாற்றம்.
குடமிளகாய் எல்லாமே நறுக்கி முடிச்சுட்டு இப்போ கேரட் நறுக்கிறாங்க. எல்லா காயும் நறுக்கினதுக்கப்புறமா இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்காங்க. மாதுளம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் வச்சுட்டு ஸ்பூனால் தட்டினாங்க. உள்ளே இருக்க முத்துக்கள் எல்லாமே விழுந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக வெள்ளரிக்காயில் தோல் சீவிட்டு அப்படியே பீல் பண்ணி எடுத்துட்டாங்க. ஓ, தோலை தான் சீவுறீங்கன்னு நினச்சேன், காயை இப்படி தான் ரெடி பண்ணுறீங்களா?
அது ஆமாம், ஏதாவது வித்தியாசமாக வேணுமே, ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிக்குது.
ஆ,
சொன்னேன் மாற்றம் முன்னே மாறாது.
என்னடா தோலை சீவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, பீல் பண்ணுறீங்களேன்னு பார்த்தேன்.
இது நல்ல நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். போடுவோமா?
முளை கட்டின வெந்தயம்,
முளைக்கட்டின வெந்தயம்.
நான் வெங்காயம் போடலை, நீ தான் வெங்காயம் போட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால் ஆ
சாப்பிடுவேன் அக்கேஷ்னலாக, டெய்லி சாப்பிட மாட்டேன்.
அதனால் நான் வெங்காயமே போடலை. கேரட்டு, வெள்ளரிக்காய், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, பாசிப்பருப்பு.
ம் ம் மதி
இவ்வளோ போடலாமா? இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாமா?
போதும் போதும். பருப்பு சாப்பிடலன்னு பேர், எத்தனை பருப்பு சாப்பிட்றோமே.
ம் சரி, இதை நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். பவுல் எடுத்துக்கிறேன்.
ஓ எஸ். ம்
நான் வந்து இப்போ மூணு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
நீங்கள் ரெண்டு ரெடி பண்ணுறீங்க.
நான் ரெண்டு ரெண்டு தான் நினைக்கிறேன். ஆமாம் ரெண்டு. அம்மா இதை மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணி தரீங்களா?
ம் தரேன். இந்த வேலையே இல்லை, டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
சீவர வேலை தான்.
அப்புறம் தோலை என்ன பண்ணுவேன்?
தோலா தோலையும் அந்த கூட்டில் போட்டுருவேன்.
அதையும் விடுறதில்ல. இப்போ நான் கோசம்பரி மிக்ஸ் பண்ணுறேன். ம்
ஆ ஓகே ஓகே, மிக்ஸ் பண்ணுங்க.
உப்பு மட்டும் சாப்பிட்றப்ப போட்டுக்கலாம்.
ம் சரி சரி, தின்னு பாருங்க, அப்புறம் சொல்லுங்கள்.
பச்சையாவா?
சாப்பிடுங்க, நல்லா நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குமே.
பழங்க சொன்னால் தான் தெரியும், சொல்லாமே ஏமாத்திடலாம்ல.
ஆமாம்,
பசங்க எல்லாம் கொடுத்து ஏமாத்திங்க. இந்த மாதிரி அழகாக சீவை விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு.
நல்லாயிருக்கு.
ம்
ஸ்வீட் கார்ன் வாங்கி வச்சுருந்தேங்க. அதையுமே வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி உதுத்து எடுத்துட்டாங்க விக்னேஷு. இப்போ உதுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னை குக்கரில் சேர்க்கலாம். சேர்க்குறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணியும் சேர்த்தாச்சு. அதில் இப்போ ஸ்வீட் கார்னை இப்போ விக்னேஷ் சேர்க்குறாங்க. கொஞ்சம் அதிலே வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறாங்க. இப்போ குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை உடனே வெயிட் ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
நான் சொல்ல பேச்சு கேட்கும். வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக கட்டிடுங்க.
சூப்பராக வந்துருச்சு.
அந்த தண்ணி நம்ம ஏதாவது சூப்பு பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், புளிப்பாக இருக்கும்.
ம் ஒரு தகினி ஒரு கூட்டு பண்ணுறாங்க. இப்போ கூட்டுக்காக தான் இப்போ வந்து கத்திரிக்காயை நறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை நறுக்கிட்டு அதையுமே வந்து நறுக்கின காய்கறிகளோடு சேர்த்துட்றாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க?
டைம் பர்சன் கசப்பு ஏதாவது இருந்தால் வெளில வந்துடும்.
தகினி பண்ணுறதுக்காக வெள்ளரிக்காயும் இந்த மாதிரி சீவிட்டு போட்டுக்கிறாங்க. பாலக்கீரையில் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு இலை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறாங்க. பாலக்கீரையை கூட்டுக்கு சேர்த்துட்டாங்க. இப்போ நம்ம கார்ன் வேக வச்சு இல்லைங்களா, அதை வந்து தகினிக்கு சேர்த்துருக்காங்க. இப்போ நல்லா குலுக்கி விடுறாங்க.
நம்ம இதுக்கு தகினிக்கு வந்து நம்ம சாலட் ரெடி பண்ண போகிறோம், சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அந்த சாஸ் ரெடி பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
காய்கறி கூட்டுக்கு ஒரு சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக வெள்ளை எள்ளு மூணு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் வறுத்துக்கிட்டாங்க. அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ வெள்ளை எள்ளு பாருங்கள், நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்தாச்சு. அந்த சீரகம் சேர்த்த குக்கர்லேயே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சுங்க. இப்போ காய்கறி வந்து இதோடையே சேர்த்துடலாம். இப்போ வெள்ளை எள்ளு லேசாக வெடித்து வந்தோடனே விக்னேஷ் வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த காய்கறியை நான் வந்து வேக வைக்க போகிறேங்க. இதுக்கிடையில் கூட்டுக்கு கொஞ்சம் தக்காளி கட் பண்ணிக்கிறாங்க. தக்காளி வந்து அப்படியே பச்சையாகவே தான் சேர்க்க போகிறாங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஊற வச்ச முந்திரி பாதாம் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. காய்கறி கூட்டுக்கு தேவையான உப்பு இந்த முந்திரி பாதாம் அரைக்கிறதுலையுமே கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுறோங்க.
இப்போ இன்னொரு பக்கம் வெள்ளை எள்ளு ஆறினதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டாங்க. ஒரு பக்கம் வந்து தகினிக்கும் ரெடி பண்ணுறாங்க, ஒரு பக்கம் கூட்டுக்கும் ரெடி பண்ணுறாங்க. இப்போ வெள்ளை எள்ளு அரைச்சதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. அதுலேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நாட்டு சர்க்கரையும் சேர்த்து இதை அரைச்சிட்றாங்க. இப்போ எதை எதில் கலக்க போகிறாங்கன்னு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த எள்ளு அரைச்சதோட கூடவே இப்போ முந்திரி பாதாம் கொஞ்சம் மீதி இருக்கிறதையும் இதில் சேர்த்து அரைச்சிக்க போகிறாங்க. நல்ல ஃபைன் பேஸ்ட்டை அரைச்ச இந்த கலவையிலேயே இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சையாகவே கடலை எண்ணெய் சேர்க்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாங்க. செம்மையாக இருக்கு.
இதுதான் சாஸ். நம்ம அப்புறம் இதில் உப்பு திரிப்பு எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு சொல் மேலே இருக்கும், தூக்கலாக இருக்கும்.
ம்
அது காய்கறியோட மிக்ஸ் ஆகும்போது கரெக்டாகிடும்.
உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
போட்டிருக்கேன், அந்த காய்கறியோட மிக்ஸ் பண்ணால் கரெக்டாகிடும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சது.
நல்லா வாசம் செம்மையாக இருக்குது.
ம் அவ்வளோதான். காயெல்லாம் பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சா?
ம்
ரைட்டு. இப்போ நம்ம ஒரு எனக்கு கரண்டி வேணும்.
தரேன்.
இந்த சூட்லேயே இந்த கொத்தமல்லியை நம்ம அப்படியே சேர்த்துக்கிறேன். சரியா? இப்போ நம்ம இதுக்கு மேலே தக்காளி பழத்தை சேர்த்துக்க போகிறோம்.
தக்காளி பச்சையாகவே சேர்த்துக்கணும்.
பச்சையாக தான் சேர்த்துக்கணும். தக்காளி பழம் தானே, பழம் எப்பொழுதும் பச்சையாக தான் சேர்க்க வேண்டும்.
ம் ம் ம்
இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்கு பாருங்க, அந்த உப்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதை சேர்த்துக்கணும்.
பாதாம் முந்திரி விழுது.
பாதாம், முந்திரி, பச்சை மிளகாய் விழுது. இந்த த இது இருக்கட்டும். நம்ம அப்போ அலம்பு விட்டு தனியாக சேர்த்து வச்சுப்போம். இப்போது எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸு. லேசாக வருதுல்ல, மிக்ஸி ஜார் அலம்பி வச்சுருவேன். அவ்வளோதான், கூட்டு முடிஞ்சது. இல்லை நம்ம உப்பு டேஸ்ட் இப்போ வேணால் பார்த்துட்டு நம்ம வேணால் சேர்த்துக்கலாம். அவ்வளோ, அப்படியே ஊற்றுங்க சார், சும்மா ஓவர். கூட்டு முடிஞ்சது. இந்த உப்பு இப்போ போட்டுக்கிற நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த உப்பு அது அப்படியே இறங்கிரும்.
ம்
திருப்பி குக்கரை மூடுறோம்.
ம்
ஒரு டூ மினிட்ஸுக்கு நம்ம போட்டு அப்படியே வைக்கிறோம்.
ம்
மூணு மூணு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு நிமிஷத்தை என்ன ஆகிடும், இந்த உப்பெல்லாம் அது உள்ளு உள்ளே உறிஞ்சிரும்.
நல்லா அப்சர்வ் பண்ணு.
அப்சர்வ் பண்ணுவோம். சாப்பிடும் போது உங்களுக்கு கம்மியாக தான் கொஞ்சம் சா சோத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா தெரியாது. ஏன்னா அப்படியே அந்த உப்பு தூவி சாப்பிடுவோம் தெரியாது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது, கூட்டு முடிஞ்சது. குக்கரில் வேக வைக்கிற நேரம் மட்டும்தான் கணக்கு.
சரி, இதில் பருப்பு போடலாமா?
ஏற்றி இறங்கினா முடிஞ்சது. பருப்பு போட்டு வேக வைக்கிறதா இருந்தோம் அப்படின்னா பருப்பு தனியாக வேக வச்சு வச்சுக்கணும்.
ம்
காயெல்லாம் காயோட வேக வச்சுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கடை கடைஞ்சிட்டு இதே தக்காளி பழம் இதே எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ம்
இது மாதிரி சேர்க்கறதால வந்து கொஞ்சம் குழையணும், குழைவா சேர்த்துக்கலாம்.
நல்லா குழைய
அப்போ தான் இது சேரும்.
சுண்டல்.
ஏன்னா இது உள்ளுக்குள்ளே உப்பு பிடிக்காது, குழைச்சா தான் சேரும்.
ம் ம் ம்
அதுக்குங்க அவ்வளோதான், இது முடிஞ்சுது. இந்த ஒரு ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா சுவையான கூட்டு ரெடி.
மாற்றிக்கலாம்.
பாதாம் அரைச்ச ஒரு சாத்விக்கான கூட்டு. இதில் வந்து எண்ணெய் கிடையாது, ஒரு ட்ராப் கூட இல்லை, எண்ணெய் நம்ம சேர்க்கவே இல்லை.
சூப்பர் விக்னேஷ்.
ஆமாம். இப்போ இந்த இப்போ தகினி தகினி வந்து this is called tahini. தகினின்றது உள்ள வெள்ளை எள்ளு வச்சு நம்ம ஒரு சாஸ் ரெடி பண்ணோம்.
என்ன நாட்டு சர்க்கரை, எள்ளு, உப்பு.
எள்ளு, உப்பு, அடுத்ததுதான் முடிஞ்சது.
ம்
இப்போ நம்ம அதை மிக்சிங் போட்டால் வேலை முடிஞ்சது.
ஓகே.
கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக தகினி மிக்ஸ் பண்ண போகிறாங்க. எள், நாட்டு சர்க்கரை, உப்பு, கொஞ்சம் பாதாம் முந்திரி இதெல்லாம் அரைச்சாங்க இல்லைங்களா, அந்த அரைச்ச விழுது தான் இப்போ தகினிக்கு சேர்க்குறாங்க.
அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு ஒரு மிக்சிங்கை போட்டுட்டோம் அப்படின்னா தகினி சாலட் ட்ரெஸ்ஸிங்கோடு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெஸ்டிங் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த கூட்டு பாருங்க அப்படியே செட் ஆகிடுச்சு பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இப்போ கெட்டியும் ஆகிடுச்சு பாருங்க, அந்த கெட்டியும் ஆகிடுச்சு. அது அந்த அதான் ரெஸ்டிங் டைம்.
ம்
ரெஸ்ட் எல்லாருக்கும் அது அது அதுக்கு தகுந்த ரெஸ்டிங் டைம் கொடுத்தோன்னா இந்த காய் எல்லாத்தையும் உள்ளே உறிஞ்சிரும், இந்த உப்பெல்லாம் உறிஞ்சிரும், கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ இந்த மாதிரி கூட்டு ரெசிபிஸ்லாம் பண்ணும்போது நீங்கள் உப்பை கடைசி சேர்த்து பாருங்க.
ஓகே, சூப்பராக பண்ணிக்கோங்க விக்னேஷ்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வாங்க சர்விங் போயிடலாம்.
சர்விங் போயிட்டு சாப்பிடலாம்.
ஆமாம்.
மாற்றும் போதே நல்ல மனம் வருது விக்னேஷ்.
ம்
அடுத்ததாக நான் பண்ண சேலடு.
ம் இந்த ப்ரோக்கோலி வேக வச்சு வறுத்துருக்கீங்களே?
ஆமாம், வேக வச்சுட்டு வறுக்கலாம் இல்லை, அவ்வளோதான்.
ம்
இப்போ நான் பண்ண கோசம்பரி ரெடி.
ம்
இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லியில் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
இது எங்கள் விக்னேஷ் பண்ண கூட்டு, சூப்பர் கூட்டு.
ஆமாம். தக்காளி சாதம் தான் வெந்த மாதிரி இருக்கும்.
ம் இது நான் பண்ண வெள்ளரிக்காய் தயிர் பச்சடிங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கடைசியாக சரசுமாவோட ஸ்வீட்டில் வந்து கரூர் வந்து ரீச் பண்ணி அதுக்கப்புறம் சூப்பராக சமையல் பண்ணிட்டோம். இப்போ
சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. சாதாரணமாக வந்து இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறது நல்லங்க. ஆயிலே இல்லாமல் இந்த அளவுக்கு சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விக்னேஷ் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கூட்டில் மட்டும்தான் ஆயில் கிடையாது, பட் சாலட் ட்ரெஸ்ஸிங்க்கு மட்டும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன்.
சும்மா ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கீங்க இல்லையா?
காரணம் அது வந்து குக் பண்ணலே, பச்சையாக சேர்த்துருக்கேன்.
ம்
அதுக்கு காரணம் அந்த கொஞ்சம் உடம்புக்கு ஹீட்னஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அந்த ஆயில் இருந்ததுன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும், அதுக்கு தான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் விக்னேஷ் கிச்சன் விக்னேஷ் எங்கள் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
அப்புறம் விக்னேஷ் கிச்சன் வந்து யூடியூப்லேயும் கலக்கிட்டு இருக்காங்க, இன்ஸ்டாகிராம் சொல்லவே வேண்டாம், ஃபேஸ்புக்லேயும் சரி. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா போயிட்டு இருக்கு.
வாழ்த்துக்கள் Vignesh.
Thank you, thank you so much Rasma. And உங்கள் சேனலுக்கும் ஆல் the very best. நல்லா இன்னும் மென்மேலும் வளர்ந்து பெரிய எல்லாம் வரணும், அவ்வளோதான்.
Thank you thank you thank you thank you Vignesh.
நல்லா அதே மாதிரி நீங்கள் என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு மக்களுக்கும் ரிவ்யூ சொல்லிடுங்க சாப்பிட்டே இருக்கும் போதே.
கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் விக்னேஷ்.
ம் ஓகே, ஓ எஸ், போகலாங்க.
நம்ம போய் சாப்பிட்லாமா? இலை நிறைய இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது சாப்பாடு கண்டிப்பாக இழுக்காதுங்க. பருப்பு சாதம் பேருக்கு நாலு வாய் தான் வச்சுருக்கேன் விக்னேஷ்.
சூப்பருங்க, வச்சுக்கோங்க.
நீங்களும் ரெண்டு வாய் பருப்பு சாதம் சாப்பிட்டீங்களே,
வச்சு சூப்பராக இருக்கும் உங்கள் அரிசி பருப்பு சாதம்.
நல்லா இருக்கா?
ம் சூப்பர்.
Thank you. இப்போ நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக நான் வந்து கடலை எண்ணெய் விட்டு பருப்பு சாதம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ம் ஆமாம், அதாவது எப்படின்னா ஒரு ஸ்பூன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ம்
அந்த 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 இதில் நீங்கள் எந்த பீஸை சாப்பிட போகிறீங்களோ அதில் ஆ அதை எடுத்து சாப்பிட பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறம் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது விக்னேஷ்.
ஆ இங்கே ஒரு வாட்டி இந்த மாதிரி கல்யாணம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நாங்களாம் நெய் போட்டு தான் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு விக்னேஷ்.
பச்சை வாசனைலாம் வராது.
நான் இனிமேல் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறேன் விக்னேஷ். இப்போ கொஞ்ச நாளாகவே நான் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய தான் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
ஆனால் பொரியல், கூட்டு, வறுவல் இந்த மாதிரி செஞ்சிடுறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ராவா.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஹோலஸ்ட் ஃபார்ம் ரான்னு வேணாம், ஒன்று ரா வச்சுக்கோங்க, பாக்கி எல்லாம் குக்கர். இந்த வயசில் ஒரே தடவையாக நீங்கள் ரா சாப்பிட்டீங்கன்னா ஒத்துக்காத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரே தடவையாக எல்லாமே ராவாக சாப்பிட்டீங்கன்னா ஒத்துக்காது.
ம்
அதனால் ஒன் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் கரெக்டாக.
thank you thank you Vignesh. Vignesh நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
வரேங்க வரேங்க வரேங்க.
வாங்க வாங்க.
Thank you thank you. Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.